கிழக்கின் பாரிஸ் என்று அழைக்கப்படும் புதுவை மாநிலம் பிரெஞ்சு கட்டிடக்கலைக்கு பெயர் போன உலகின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. ஆனால் காலப்போக்கில் புதுவையின் இந்த வரலாறு முற்றிலும் காணாமல் போகுமோ என்ற நிலை உருவாகியிருக்கிறது. காரணம், ஒரு நாள் பெய்த மழைக்கே புதுவையால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்பதுதான். புதுவையின் இந்த நிலைக்கு நீர் மேலாண்மை குறித்த பார்வையில்லாத ஆளும் என்ஆர் அரசின் அலட்சிய போக்கே முக்கிய காரணம். பருவ மழையை எதிர்கொள்வதற்கான எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காமல் புதுவை அரசு தான் தோன்றித்தனமாக இருந்ததன் விளைவாக ஒரு நாள் மழைக்கு மொத்த புதுவையும் வெள்ளக்காடாக மாறி நின்றது. ஏற்கனவே புதுவையின் பல்வேறு பகுதிகளில் வாய்க்கால்களை உடனடியாக தூர்வாரி கொடுக்க வேண்டும், இல்லையெனில் சிறிய மழை பெய்தாலே வீடுகளுக்குள் தண்ணீர் வந்து விடுகிறது என பல வருடங்களாக மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என்பதால் மக்கள் புலம்பி வருகின்றனர். குறிப்பாக சமீபத்தில் புதுவையின் சில தொகுதிகளில் அரசு விநியோகித்த குடிநீரில் கழிவுநீர் கலந்து ஏழு அப்பாவி பொதுமக்களின் உயிரை குடித்தது. நல்ல குடிநீரை கூட மக்களுக்கு உறுதி செய்ய முடியாத ஆளும் என்ஆர் அரசு இந்த விவகாரத்தில் மௌனம் சாதித்தது. இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு எதிர்க்கட்சிகளும் குரல் எழுப்பி எதிர்ப்பை பதிவு செய்தனர். அதே நேரத்தில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அவர்கள் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து தலா ஒரு லட்சம் நிவாரணம் வழங்கியதோடு மட்டும் நின்று விடாமல் ஒரு படி மேலே சிந்தித்து இந்த பிரச்சனைக்கான தீர்வு எது என்பதை நோக்கி செயல்படத் தொடங்கினார். பருவமழை நெருங்குவதை கணக்கில் கொண்டு முன்னெச்சரிக்கையாக முற்றிலும் தூர்வாரப்படாமல் கழிவுகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் புதுவையின் நீராதாரங்களை புத்துயிர் பெறச் செய்வதே இதற்கான ஒரே தீர்வு என முடிவெடுத்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ஜேசிஎம் மக்கள் மன்றம் மூலம் புதுவையின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வாய்க்கால்களை தூர்வாரும் பணியை முடுக்கிவிட்டார். இதன் அடிப்படையில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் புதுவையில் பல்வேறு தொகுதிகளில் உள்ள மாசடைந்த நன்னீர் வாய்க்கால்கள் மற்றும் அடைபட்டு கிடந்த கழிவுநீர் வடிகால்களை தூர்வாரும் பணிகளை துரிதப்படுத்தினர். முன்னதாக வாய்க்கால்களை தூர்வாரி கொடுக்க வேண்டுமென அரசிடம் கோரிக்கை வைத்தவர்களுக்கு டெண்டர் விட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் மட்டுமே எப்போதும் சொல்லப்பட்டு வந்தது. இந்நிலையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டினின் முயற்சியில் புதுவையில் நன்னீர் வாய்க்கால்கள் மற்றும் கழிவுநீர் வடிகால்கள் வேகமாக புத்துயிர் பெறத் தொடங்கின.
இந்த நடவடிக்கைகளுக்கு பொதுமக்களிடமிருந்து நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஆனால் அதே நேரத்தில் நியாயமாக இந்த முயற்சியை பாராட்ட வேண்டிய அரசோ அதற்கு நேர்மாறாக சமூக சேவகர் சார்லஸ் மார்டினின் மக்கள் நல பணிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் முயற்சியில் இறங்கியது. காமராஜர் நகர் தொகுதி கிருஷ்ணா நகரில் வெள்ளவாரி வாய்க்காலை தூர்வாரிக் கொண்டிருந்த தேசிய மக்கள் மன்றத்தினரை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி பிரச்சனை செய்தனர்.
இங்க நீங்க எதுக்குதான் கவர்மெண்ட் இருக்குது? இந்த வாய்க்கால் மூடுறேன்னாங்க, அதுவும் எதுவுமே செய்யவே இல்ல. எதுக்கு இது மாதிரி பண்ணின்னு இருக்கிறீங்க? அல்றேன்னு சொல்லக்குள்ள அள்ளிட்டு போக வேண்டியதுதானே. எவ்வளவு பூச்சி வருது, குழந்தைங்க இங்க இருக்குது, பார்த்தா அதுக்கு தண்ணி வர சரியில்லை எங்களுக்கு. இங்க இந்த பாதுகாப்பும் கிடையாது, ஒரு லைட்டு கிடையாது. இன்னமும் ஒரு நாலு குடும்பம் இருக்குது, நாலு குடும்பம் இருக்குதுன்னா பேர் யாரும் வந்து பார்க்க மாட்டுறாங்க எங்களை. அந்த இது கொரோனா டைம்ல அத கூட வந்து பார்க்க மாட்டுறாங்க. இந்த வாய்க்கால் செய்யறேன்னு சொல்றாங்க, விட்டுட்டு போக வேண்டியதுதானே. எதுவுமே செய்யாத ஏன் இதுமாதிரி தடுத்து நிக்கிறாங்க?
ஆனால் அப்பகுதி மக்கள் அதிகாரிகளை நோக்கி எதிர்குரல் எழுப்பவே அங்கிருந்து புறப்பட்டு சென்ற அதிகாரிகள் தேசிய மக்கள் மன்றத்தினரை காவல் நிலையத்திற்கு அழைத்து போலீசார் மூலம் மிரட்டல் விடுத்தனர்.
சார்லஸ் அண்ணா என்ன பண்ணார்னா, தன்னுடைய சொந்த செலவில் வாய்க்கால்லாம் தூர் வாடுறதுக்காக எங்களை அனுப்பி விட்டார். நாங்கள் இட்டாச்சி, ஜேசிபி, லாரி அதை போல் மிஷினில் வச்சு வண்டிகளை வச்சு க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம். க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறப்போ என்னாச்சுன்னா, பிடபிள்யூவில் வந்து வேலையை தடுத்து நிறுத்துனாங்க. நீங்கள் செய்யக்கூடாது, ஏன்னொடனே இது டெண்டர் விட்டுட்டோம் டெண்டர் விட்டுட்டோம் டெண்டர் விட்டுட்டோம் ஆனால் இன்னும் வந்து ஒர்க் ஆர்டர் கொடுக்கல. ஒர்க் ஆர்டர் எப்போ கொடுப்பீங்கன்னு கேள்வி கேட்டோம். ஒர்க் ஆர்டர் வந்து ஒரு பதினஞ்சு நாளில் கொடுப்போம். அப்போ வேலை எப்போ இருப்பீங்கன்னா, ஒர்க் ஆர்டர் கொடுத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்போ எப்போ வேணால் வந்து இந்த வேலையை செஞ்சுக்குவோம். இப்பயே நடுவு நாள் நாங்கள் வந்து செஞ்சுட்டு தான் போகிறோம். ஆனால் ஒர்க் ஆர்டர் கிடைக்க இல்லைன்னாங்க. இப்போ நாங்கள் எனக்கு என்ன, ஒரு மாதத்துக்குள்ளே ம மழையே முடிய போகுது, நீங்கள் ஒரு மாதம் டைம் சொல்கிறீங்க, அதுக்குள்ளே வெள்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ண போகிறீங்கன்னா, அவங்க வேலைலாம் செய்யக்கூடாது, நிறுத்துங்க, வேணா நீங்கள் மேலே நாங்கள் எடுத்து போகிறத மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லிட்டு விட்டாங்க.
அதே போல திருபுவனை பாளையம் பகுதியில் உள்ள ஆழியூர் வாய்க்காலில் புதர் மற்றும் கழிவுப் பொருட்களை வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாக சுத்தம் செய்து தர வேண்டி திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என்று தேசிய மக்கள் மன்றம் மூலமாக சுத்தம் செய்வதை கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் தடுத்து நிறுத்தினார். இதனை கண்டித்தும் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம் செய்தனர். இப்படி மக்களுக்காக தானும் செய்யாமல் மக்கள் பணி செய்பவர்களை என்ஆர் அரசு தடுத்ததன் விளைவாகவே ஒரு இரவு பெய்த மழைக்கே புதுவை ஸ்தம்பிக்க நேர்ந்துள்ளது. இன்னும் சொல்ல போனால் பல்வேறு நெருக்கடிகளுக்கும் இடையூறுகளுக்கும் மத்தியில் தேசிய மக்கள் மன்றம் பல வாய்க்கால்களை தூர்வாரியதன் விளைவாகவே பல இடங்களில் தேங்கி நின்ற மழை நீர் விரைவாக வடிந்தது.
துரதிர்ஷ்டவசமாக சோலை நகர் போன்ற இடங்களில் கழிவுநீர் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் அந்த பகுதி மழை வெள்ளத்தில் தத்தளிக்கிறது. எல்லாம் முடிந்த பின் தற்போது வந்து ஆட்சியர் அந்த பகுதியை ஆய்வு செய்து தூர்வார ஏற்பாடு செய்கிறார். ஒன்று தானாக செய்ய வேண்டும், அல்லது யாராவது சுட்டிக்காட்டிய பிறகாவது செய்ய வேண்டும், அல்லது செய்பவர்களையாவது தடுக்காமல் இருக்க வேண்டும். இப்படி எந்த முடிவையும் சரியாக எடுக்காத என்ஆர் அரசாங்கத்தால் இன்று புதுவை மக்கள் செய்வதறியாது விழிபிதுங்கி நிற்கின்றார்கள் என்பதே நிதர்சனம்.